ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறது. என்ன கஷ்டம்னா, இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான பல அமைப்புகள் இருக்கின்றது, பல அமைப்புகள் இருக்கின்றது. கடந்த காலத்திலே பல்வேறு விதமான போராட்டங்களும் நடந்துச்சு. ஆனால் குறிப்பாக டிஏ பிரச்சனை, டிஏ பிரச்சனை அடிப்படையான பிரச்சனையா என்றால் அடிப்படையான பிரச்சனை. இந்த அடிப்படையான பிரச்சனையிலே இன்றைக்கு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்து 2 நாட்களுக்கு முன்பாக கூட உச்ச நீதிமன்றத்திலே மீண்டும் மீண்டும் அரசாங்கம் அப்பீல் செய்கின்றது. மீண்டும் மீண்டும் அரசாங்கம் வழக்கை இழுத்தடிக்கின்றது. நிறைய பேர் கேட்கிறார்கள், ஏன் சிஐடியு வழக்கு போடவில்லை என்று. ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு ரேவா நாம் வழக்கு போட்டோம், வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்மை பொறுத்தளவில், சிஐடியை பொறுத்தளவில் சில விஷயங்களுக்கு வழக்கு போட வேண்டும், சில விஷயங்களுக்கு களத்திலே போராட்டத்தை நடத்த வேண்டும். நீங்க வழக்கு என்பதை சிஐடியு இன்று நேற்று அல்ல, வழக்கு என்பதை சிஐடியு பிறந்த காலத்திலேயே தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களே அதிக வழக்கு போட்ட சங்கம் ஒரு சங்கம் என்று சொன்னால் சிஐடியை தவிர எந்த சங்கமும் கிடையாது. சிஐடியை தவிர வேறு எந்த சங்கமாவது, வேறு அந்த அமைப்பாவது இவ்வளவு வழக்குகளை போட்டிருக்குமா? இன்றைக்கு கூட தமிழ்நாட்டிலே அரசு போக்குவரத்துக்கு எதிராக அதிகமான வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரே அமைப்பு சிஐடி தான். வேற எந்த அமைப்பும் சொல்ல முடியுமா? வழக்கு பிரச்சனை அல்ல, வழக்கு தொடுக்க வேண்டியது வழக்கு தொடுப்போம். ஆனால் பிரச்சனை என்ன? நாம் வழக்கு இவ்வளவு வழக்குகள் போட்டாலும் கூட வழக்குகள் சம்பந்தமாக, வழக்கு நடத்துவது சம்பந்தமாக, வழக்கை கையாளுவது சம்பந்தமாக நமக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு. என்ன நிலைப்பாடு? மனிதன் உயிர் வாழ்வதற்கு சாப்பிடணும். சாப்பிடாம யாராவது உயிர் வாழ முடியுமா? முடியாது. அப்படி சாப்பிடும் போது ஏதாவது உடம்பு சரியில்லாம இருந்தா என்ன சாப்பிடலாம்? மாத்திரை சாப்பிடலாம், மருந்து சாப்பிடலாம். ஆனா மாத்திரை மருந்தையே சாப்பாடா ஒருத்தன் சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு நாளைக்கு வாழ முடியும்? மாத்திரை மருந்தே யாராவது சாப்பாடா சாப்பிட முடியுமா?
இன்னைக்கு பிரச்சனை என்ன? நாம் போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னோம், எல்லோரும் இணைந்து போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னோம். ஒண்ணு இல்லைங்க, 1.25 லட்சம் பணியிலே உள்ள தொழிலாளிகள், 1 லட்சம் ஓய்வு பெற்ற ஊழியர்கள். ஒரு நாள் ரோட்ல இருந்து நிப்பாட்டினா பிரச்சனை தீருமா? ஒரு நாள் எல்லாரும் ரோட்டுக்கு வந்தா என்ன ஆகும்? ஒரே நாளில் அரசாங்கம் பேச வேண்டிய நிர்பந்தம் வரும். ஆனால் இன்றைக்கு போராட்டமே தப்பு. இந்த ஆபீசர் சங்கம் அவன் எந்த காலத்திலையும் போராடின ஆளு கிடையாது. இன்னும் கேட்டா ஆபீசர் சங்கம் போராட்டத்தை எல்லாம் என்ன செஞ்சாங்க? காட்டி கொடுத்தது மட்டுமல்ல, போராட்டத்தை முறியடிப்பதுதான் அவர்கள் வாழ்நாள் பணியே. இப்ப நடந்த இந்த காத்திருப்பு போராட்டத்திலே கூட பல நூற்றுக்கணக்கான ஊழியர்களுக்கு ஆப்ஷன் போட்ட அதிகாரிகள் உண்டு. ஆப்ஷன் போட்ட அதிகாரிகள் உண்டு. ஏன்னா அதிகாரிகளை பொறுத்தளவில் அவர்கள் போராட்டம் என்றால் பக்கத்துல வரமாட்டாங்க. என்ன கஷ்டம்னா, நம்முடைய தொழிலாளி கொஞ்சம் பேரு யாரெல்லாம் வந்து வாழ்க்கை பூரா உன்னைய வந்து இவ்வளவு நிலைமைக்கு ஆளாக்குறானோ அந்த அதிகாரி பின்னாடி போய் கொஞ்சம் தொழிலாளி போய் நிற்கிறான். அவன் சர்வீஸ்ல இருக்கும் போது அப்படி போனவன் பூரா யாரு? போன ஆள் பூரா போராடினாளா? போன ஆள்ல சர்வீஸ தியாகம் பண்ணாளா? ஓடியில இருந்த ஆளு, லைட் ஊட்டி பார்த்த ஆளு, இல்லாட்டி போராட்டங்களின் போது நிர்வாகத்துக்கு சாதகமாக இருந்த ஆள்கள் அதிகாரிகளை நம்பி போகின்றார்கள். போவதை பற்றி நமக்கு வேலை. பிரச்சனை என்ன? நீங்க இந்த நமக்கு வந்து டிஏ பிரச்சனை மட்டுமல்ல, நிறைய பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் இந்த சங்கங்கள் எல்லாம் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியிலே என்ன ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி விட்டார்கள்? டிஏ ஒண்ணுதான் பிரச்சனை, மீதி எல்லாமே சுமூகமாக இருக்கிறது போன்ற ஒரு பிரச்சனையை இன்றைக்கு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியிலே ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள்.